அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன் நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன் நஹ்வுல் வாலிஹில் இரண்டாம் நிலை முதல் பாகம், இரண்டாம் நிலையில் முதல் பாகம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 19 பாடங்கள் முடிந்து இன்று 20வது பாடம் பார்க்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக உங்களால் முடிந்த உதவிகளை அனுப்ப இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த உதவிகளை அனுப்பி உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல் எபதால் அல் ஏலால் பாடத்தில் வாவையும் யாவையும் அம்சாவாக மாற்றக்கூடிய பாடத்தை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இதுவரை தொடர்ந்து இதனுடைய அனைத்து விஷயங்கள், பஹசுகள், காயிதாக்கள், இதே போல் தம்ரீன்களை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு 4-5 பாடங்களாக இது போய் சென்று கொண்டே இருக்கின்றன. அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் இன்றுடன் அனைத்து தம்ரீன்களையும் முழுமையாக பார்த்து விடுவோம். இதுவரை 6 தம்ரீன்கள் முழுமையாக பார்த்து விடுவோம். இதுவரை 6 தம்ரீன்கள் முடிந்துவிட்டன. இப்பொழுது 7வது தம்ரீன், 8, 9 மொத்தம் 3 தம்ரீன்கள் மட்டும்தான் இன்று பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இந்த பாடம் தம்ரீன்கள் அனைத்தும் முடிந்து அடைந்து விடும். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் பாடத்தை பார்ப்போம். இப்ப ஏழாவது தம்ரீன். ஏழாவது தம்ரீன் என்னது? ஃபி குல்லி மினல் கலிமாத்தில் ஆத்தியத்தி, பின்வரக்கூடிய கலிமாக்களில் இருந்து ஒவ்வொன்றிலேயும் ஏலாலானி, 2 ஏலால் இருக்கும். இப்ப பின்னாடி இஸ்தீலா, இஸ்தீஃபா இப்படி வருதுல, ஒவ்வொன்றுத்துக்கும் என்ன இருக்குமா? ரெண்டு ரெண்டு ஏலால் இருக்கும்னு சொல்றாங்க. அப்ப அந்த 2 ஏலால் என்னென்ன அதை விளக்க சொல்லி என்ன செய்வாங்க இப்ப நம்ம கேட்பாங்க. வாங்க பார்ப்போம். ஃபமாஹுமா, அந்த 2 ஏலால் என்ன? வமா சபபுஹுமா, அந்த 2 ஏலாலுடைய காரணம் என்ன? அந்த 2 ஏலால் என்னன்னு குறிப்பிடணும், அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லணும். அப்ப 2 ஏலால் இருக்கும் போது இது என்னென்னு பார்ப்போம். இஸ்தீலா, இஸ்தீலான்றது ஃபஅலுஹு. இந்த இஸ்தீலான்றது மஸ்தரு. அந்த மஸ்தருடைய இந்த இஸ்தீலாவுடைய ஃபஅல் ஆகிறது இஸ்தவுலா. அதோடைய ஃபஅல் எப்படி இருக்கும்? இஸ்தவுலான்னு இருக்கும். அப்ப ஆக்கிரமித்தான், கைப்பற்றினான், ஆக்கிரமித்தான் அர்த்தம். இஸ்தவுலானா கைப்பற்றுதல், ஆக்கிரமிக்குதல் அர்த்தம். அடுத்து பாருங்க இஸ்தீஃபாவுன். அப்ப இஸ்தீஃபாவுன் மஸ்தரு ஃபஅலுஹு. இந்த இஸ்தீஃபான்ற வார்த்தை இந்த மஸ்தருடைய ஃபஅல் ஆகிறது இஸ்தௌஃபா. அப்ப முழுமையாக்க தேடினான். அப்ப இஸ்தௌஃபானா என்னது? முழுமையாக்க தேடினான்.
முழுமையாக்குதல், முழுமையாக்க தேடுதல் அர்த்தம் அதோடைய மஸ்தருக்கு. அடுத்து இஸ்தீசா ஃபேலுஹு, அதனுடைய ஃபேல் ஆகிறது இஸ்தௌசா. அதுக்கு என்ன வரும்? இஸ்தௌசா உபதேசம் தேடுதல். இஸ்தீசானா உபதேசம் தேடுதல். அப்ப ஒரு அறிவுரை தேடுதல். இஸ்தௌசானா வசிய தேடினான், உபதேசம் தேடினான் அர்த்தம். இதோட அர்த்தங்கள் பார்த்தாச்சு. இவங்க சொன்ன மாதிரி ரெண்டு ஏலா என்ன, ஏலால் என்ன, இன்னும் அதோடைய காரணத்தையும் வாருங்கள் பார்ப்போம். அப்ப ஏழாவது தம்ரீன் இஸ்தீலா ஃபேலுஹு இஸ்தௌலா. அப்ப இதுல ரெண்டு ஏலால் இருக்குன்னாங்களே, அஸ்லுஹா இது என்ன வரணும்? இஸ்தௌலாவுடைய மஸ்தர் எப்படி வரணும்னா இஸ்திவ்லாயுன். இங்க இஸ்தீலாஉன் போட்டிருக்காங்களே, அதுக்கு என்ன வரும்னா இஸ்திவ்லாயுன் வரணும். அப்ப இந்த வாவ் நல்லா கவனிங்க, இந்த வாவ் இங்க யா வந்திருக்கு. வாவ் என்ன செஞ்சிருக்காங்க? இங்க யாவா மாத்திருக்காங்க. ரெண்டாவது ஏலால் இந்த ஓரமா வந்த யா இங்க அம்சாவா புரட்டப்பட்டது. இப்போ யாவ அம்சாவா புரட்டி இருக்கும், இங்க வாவ யாவா புரட்டி இருக்கும். ரெண்டு விஷயம் நடந்தது. சரியா? அப்ப அசலுஹாவுடைய அசலாகிறது இஸ்திவ்லாயுன். அப்ப ரெண்டு நடந்திருக்குல்ல. வகது வகா ஃபில் கலிமதி, இந்த வார்த்தையிலேயே திட்டமாக நிகழ்ந்து விட்டது. ஏலாலானி, இரண்டு ஏலால் நிகழ்ந்துள்ளது. ஒண்ணு இந்த வாவ் யாவா மாத்தினது, இந்த யாவ அம்சா மாத்தினது. ரெண்டு ஏலாலானி, ரெண்டு நிகழ்ந்துள்ளது. அல் அவ்வலு முதலாவது ஏலால் ஆகிறது. முதலாவது ஏலால் இந்த வாவ் தானே, இந்த வாவ் வரணும். ஆனா அது யாவா மாத்தினாங்களே, அது என்னது? அதான் சொல்றாங்க கல்புல் வாவி யா அன், வாவ் யாவாக புரட்டியதாக இருக்கிறது. இப்ப வாவ் யாவாக புரட்டியது, இந்த வாவ் யாவாக புரட்டியது தான் முதல் ஏலால். ஏன்? லிவுகூஇஹா, அந்த வாவ் நிகழ்ந்ததின் காரணமாக சாக்கினத்தன் பஅத கசரின், கஸ்ருக்கு பிறகு சுக்கூன் பெற்ற நிலையில் அந்த வாவ் நிகழ்ந்ததின் காரணமாக. இப்ப இந்த வாவ் இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி இஸ்தி தா இருக்குல்ல, தாக்கு கசர் வந்திருக்கு. அப்ப நம்ம சட்டம் படிச்சிருக்கோம், வாவு என்ன செஞ்சா அதுக்கு முன்னாடி கசுறு வந்துருச்சுன்னா, இந்த பாடத்துல இல்ல, இதுக்கு முன்னாடி உள்ள பாடத்துல படிச்சோம், ஞாபகம் இருக்கா? இப்போ வாவுக்கு அதுக்கு முன்னாடி கசுறு வந்துச்சுன்னா அந்த வாவுக்கு அந்த கசுருக்கு தோதுவா வாவை என்ன செய்வோம்? யாவா போட்டோம். அப்ப இஸ்திவுன்னு படிக்கிறத விட அந்த கசுருக்கு தோதுவா யாவா மாத்திட்டோம். அதான் இங்க யாவா மாத்திட்டாங்க. அதான் சொல்றாங்க லிவுகூஇஹா, அந்த வாவ் இஸ்திவுலா, இந்த வாவ் சுக்குன் பெற்ற நிலையில், சாக்கினத்தன் சுக்குன் பெற்ற நிலையில் பாத கசரி இஸ்திவ், இங்க கசர் இருக்கும், இங்க வாவ் இருக்கும். இப்ப வாவ் சுக்குன் பெற்ற நிலையில் கசருக்கு பிறகு சுக்குன் பெற்ற நிலையில் நிகழ்ந்ததின் காரணமாக வாவ் யாவாக புரட்டதாக இருக்கும்.
இது ஒண்ணு. ரெண்டாவது பாருங்க, சாணி இன்னும் இரண்டாவது ஆகிறது. ரெண்டாவது என்னது? இந்த யா தானே. ஏன் ஹம்சாவை புரட்டு இந்த படத்துல தானே படிச்சோம். யாவா ஓரமா வந்து அதுக்கு முன்னாடி அதிகப்படியான அலிஃப் வந்தா என்ன செய்வோம்? ஹம்சாவா புரட்டுவோம்ல, அதான் வசானி. இரண்டாவது கல்புல் யாஇ ஹம்சத்தன், யாவை ஹம்சாவாக புரட்டியதாக இருக்கும். லித தர்ரூஃபில் யாஇ, இந்த யா ஹம்சாவை புரட்டிட்டோம். யா லித தர்ரூஃபில் யா இ பாத அலிஃபின் ஜாயிதத்தின், அதிகப்படியான அலிஃபுக்கு பிறகு யா ஓரத்தில் வந்த காரணமாக. இப்போ ஓரத்தில் வந்த காரணத்தின் காரணமாக, இப்போ யா ஓரத்தில் வந்ததின் காரணமாக எதுக்கு பிறகு? இந்த அதிகப்படியான அலிஃபுக்கு பிறகு. சரியா? அப்ப இஸ்தவுலா, இங்க பாருங்க, ஹம்சா சீன் தா வாவ் லாம் யா. இப்போ இந்த வாவ் லாம் யா, இப்போ மாலியில வாவ் யா வந்துச்சுன்னா அதோடைய மஸ்தர்லயும் வாவ் யா தான் வரணும். வாவ் யா இங்க வந்துச்சுன்னா இங்கேயும் வாவ் யா தானே வரணும். ஆனா வாவ் யாவுக்கு பதிலா யா ஹம்சா வந்திருக்கு. அந்த ரெண்டு ஏழால் அதோட காரணத்தையும் பார்த்துட்டோம். பாருங்க, அடுத்த ரெண்டுத்துக்கும் பார்ப்போம். அடுத்து பாருங்க, இஸ்தீஃபா ஃபஅலுஹு இஸ்தௌஃபா, அதானே அஸ்லுஹா, அதனுடைய அசலாகிறது. இந்த இஸ்தீஃபா இருக்குல்ல, இந்த வார்த்தையின் அசலாகிறது இஸ்தியூஃபாயுன். இஸ்தியூஃபாயுன் வரணும், வா வரணும், இங்க யா வரணும். ஆனா இந்த வாவுக்கு பதில யா வந்துருச்சு, யாக்கு பதில ஹம்சா வந்துருச்சு. இப்போ மாலியில வாவியா வந்துச்சுன்னா மஸ்தர்லயும் வாவியா தானே வரணும். அப்ப அதுக்கு வாவுக்கு பதில யாவும், அதே போல யாவுக்கு பதில் ஹம்சா வந்துருச்சு. முன்னாடி சொன்ன அதே காரணம் தான். வகஅ ஃபில் கலிமதி இஅலாலானி, இந்த வார்த்தையிலே இரண்டு இஅலால் நிகழ்ந்து விட்டது. அல் அவ்வலு முதலாவதாகிறது, கல்புல் வாவி யா அன், வாவை யாவாக புரட்டியதாகும். லிவுகூஇஹா சாக்கினத்தன் பஅத கஸ்ரின், அந்த வாவ் கசருக்கு பிறகு சுக்குன் பெற்ற நிலையில் நிகழ்ந்ததின் காரணமாக. கசரு அவங்களே கொடுத்துருக்காங்க கசரு, அதுக்கப்புறமா வாவ் சுக்குன் பெற்று வந்துச்சுன்னா என்ன செஞ்சிடணும்? அந்த கசருக்கு தோதுவா யாவா மாத்தணும். இதுக்கு முந்தைய பாடத்துல பார்த்தோம், அது ஏழால் ரெண்டாவது பாடத்துல பார்த்தோம், அதான் இங்க சொல்றேன். அப்ப அதன் காரணமாக வாவை யாவா மாத்தணும். அப்ப இஸ்திரின் மாறிடுச்சா? வசானி இரண்டாவது ஏழால் ஆகிறது. கல்புல் யாயி ஹம்சத்தன், யாவை ஹம்சாவாக புரட்டியதாக இருக்கும். தர்ருஃபில் யா இபாத அலிஃபின் சாயிதத்தின், அதிகப்படியான அலிஃபுக்கு பிறகு இந்த யா நிகழ்ந்ததின் காரணமாக. இப்ப இந்த யா நிகழ்ந்துள்ளது, ஓரத்தில் நிகழ்ந்துள்ளது, எதுக்கு பிறகு? அதிகப்படியான இந்த ஃபாக்கு அப்புறமா தானே யா வந்திருக்கு மாநில. அப்ப அதுக்கு நடுவில் அதிகப்படியான அலிஃப் மஸ்தர்ல வந்ததுனால, ஓரத்தில் வந்ததுனால இந்த யாவை அம்சாவா மாத்திட்டோம். அப்ப வாவ் ஃபா யா, மாலியில இருந்த வாவ் யா ரெண்டும் போய் யா அம்சா வந்துருச்சு.
இப்ப இஸ்தீசாஉன் ஃபஅலுஹு இஸ்தௌசா. அப்ப இது பாருங்க, அதோடைய ஃபஅல் இஸ்தீஸ் முன்னாடியே சொல்லிட்டோம். இஸ்தௌசா அதோடைய மஸ்தர் இஸ்தீசா. அஸ்லுஹா இந்த வார்த்தை நசலாகிறது, இஸ்தீசா என்ற வார்த்தை நசலாகிறது இஸ்திஉசாயின். வக்காஃபில் கலிமத்தி அலாலானி, இந்த வார்த்தையிலும் ரெண்டு அலா நிகழ்ந்துள்ளது. இப்போ வாவுக்கு பதிலா யா நிகழ்ந்திருக்கு, யாவுக்கு பதிலா அம்சா நிகழ்ந்திருக்கு. அப்ப ரெண்டு இது நிகழ்ந்திருக்கு. இப்போ மாலையில இருந்த வாவு யாவையும் இங்க காணும், மஸ்தர்ல காணும். வக்காஃபில் கலிமத்தி அலாலானி, இந்த வார்த்தையிலேயும் நிகழ்ந்துள்ளது அலாலானி, ரெண்டு ஏலா நிகழ்ந்துள்ளது. அல் அவ்வளவு முதலாவது ஏலால் கல்புல் வாவி யாஅன், வாவை யாவாக புரட்டுவதாக இருக்கும். லிவுகூஇஹா சாக்கினத்தன் பாத கஸ்ரி, கஸ்ருக்கு பிறகு சுகுன் பெற்ற நிலையில் வாவ் நிகழ்ந்ததின் காரணமாக. அப்ப இஸ்திவ், இப்ப கசருக்கு பிறகு சுகுன் பெற்ற நிலையில் வாவ் நிகழ்ந்திருக்கு. அப்படி நிகழ்ந்தா அந்த கசருக்கு தோதும் யாவா மாத்தணும், அதனால மாத்திருக்காங்க. வசானினும் ரெண்டாவது கல்புல் யாஇ ஹம்சத்தன், யாவை ஹம்சாவாக புரட்டுவதாக இருக்கும். அப்ப ரெண்டாவது யாழால் இதுதான், இந்த யாவை அம்சாவா புரட்டி இருக்கும். ஏன்? லித தர்ருஃபிஹா, அந்த யா நிகழ்ந்ததின் காரணமாக, ஓரமாக வந்ததின் காரணமாக. பாத அலிஃபின் சாயிதத்தின், அதிகப்படியான அலிஃபுக்கு பிறகு அந்த யா ஓரமாக வந்ததின் காரணமாக, ஓரமாக இருப்பதின் காரணமாக. ஏன்? இங்க பாருங்க, இந்த யா சாதுக்கு அப்புறமா தானே யா வந்திருக்கு. சாதுக்கு யாவுக்கு நடுவில் அதிகப்படியான அலிஃப் வந்திருக்கா, அதுக்கப்புறமா ஓரமா யா நிகழ்ந்தனால அந்த யாவை அம்சாவா மாத்திருக்கோம். இந்த பாடத்துல படிச்ச சட்டம் தான். அல்ஹம்துலில்லாஹ், ஏழாவது தம்ரீன் முடிஞ்சிருச்சு. வாருங்கள் எட்டாவது தம்ரீனை பார்ப்போம். எட்டாவது தம்ரீன், கவ்வின் சலாச ஜுமலின், மூன்று ஜும்லாக்கள் வாசகங்களை உருவாக்கு. பிகுல்லி மின்ஹா, அதிலிருந்து ஒவ்வொன்றை கொண்டும் இருக்குமே இஸ்மு ஃபாயிலின், இஸ்மு ஃபாயில் இருக்குமே. அந்த மூன்று ஜும்லாக்கள் இருந்து ஒவ்வொன்றை கொண்டும் இஸ்மு ஃபாயிலின், இஸ்மு ஃபாயில் இருக்குமே அத்தகைய மூன்று ஜும்லாக்கள். லில் அஜ்வஃபி சுலாசி, சுலாசி அஜ்வஃபுக்குரிய இஸ்மு ஃபாயில் அந்த மூன்று ஜும்லாக்களில் இருந்து ஒவ்வொரு ஜும்லாவிற்கும் இருக்குமே அத்தகைய மூன்று வாசகங்களை நீ உருவாக்கு. இப்ப மூணு ஜும்லா இருக்கணுமா, அந்த ஒவ்வொரு ஜும்லாலையும் ஒவ்வொரு வாசகத்திலையும் இஸ்மு ஃபாயில். அது எதுக்குரிய இஸ்மு ஃபாயில்? சுலாசி அஜ்வஃப். சுலாசினா மூன்று எழுத்து இருக்கணும் அசல்ல. அதே போல அஜ்வஃப்னா நடு எழுத்து இல்லத்தா இருந்தா என்னது, ஐன் கலிமா இல்லத்தா இருந்தா அது அஜ்வஃப். அதிலிருந்து இஸ்மு ஃபாயில் ஒவ்வொரு ஜும்லாலையும் இருக்கணுமா. சலாசன், இன்னும் மூன்று ஜும்லாக்கள், உஹ்ரா இன்னும் என்ன செய், மூன்று வாசகங்கள் நீ உருவாக்க. பி குல்லி மின்ஹா, அந்த ஜும்லாக்களில் இருந்து அந்த வாசகங்களிலிருந்து ஒவ்வொன்றை கொண்டும் இருக்குமே ஜம்மு தக்சீரி, ஜம்மு தக்சீர் இருக்குமே. அலா சூரதி ஃபஆயில், ஃபஆஇல் என்ற தோற்றத்தின் அடிப்படையில் ஜம்மு தக்சீர் அந்த ஒவ்வொரு ஜும்லாக்கள் ஒவ்வொரு வாசகத்திலிருந்து ஒவ்வொன்றை கொண்டும் இருக்குமே, அத்தகைய மற்றொரு 3 வாசகங்களை நீ உருவாக்கு. இப்ப இதுல என்ன செய்யணுமா, 3 ஜும்லா, அதுல ஒவ்வொன்றும் ஜம்மு தக்சீர் இருக்கணும். அந்த ஜம்மு தக்சீர் எந்த வகையில இருக்கணும்? ஃபஆஇல் என்ற அந்த சூரத்து, பல ஜம்மு தக்சீர் நிறைய வசன் இருக்கு, அதுல இந்த வசன் ஃபஆயில் வசன்ல இந்த தோற்றத்துல இருக்கக்கூடிய அந்த ஜம்மு தக்சீர் வச்சு 3 ஜும்லா அமைக்கணுமா. சரியா? இப்ப இதுல 3 ஜும்லா, இதுல 3 ஜும்லா அமைச்சா மட்டுமே நம்ம போதும். வாருங்கள், இதுல இஸ்மு ஃபாயில் வச்சு அமைப்போம், ஃபாயில் வசனை வச்சு நம்ம என்ன செய்வோம், அமைப்போம். ஜம்மு தக்சீர் நம்மளுக்கு தெரியும், கடைசியில மாறினா அது என்ன ஜம்மு சாலிம், நடுவுல மாறினா ஃபா கலிமா ஐன் கலிமா லாம் கலிமா நடுவுல எதுவுமே மாறாம கடைசியில மாறினா ஜம்மு சாலிம். ஜம்மு தக்சீர்னா நடுவுல மாற்றப்பட்டிருந்துச்சுன்னா, நடுவுல மாற்றங்கள் வந்துருந்துச்சுன்னா அது ஜம்மு தக்சீர். பாருங்கள், பார்ப்போம். இப்ப எட்டாவது தம்ரீனுடைய பதில பார்ப்போம். 3 விஷயங்கள், அது மூணுமே என்னது உதாரணங்கள். இஸ்மு ஃபாயில் மாலி அஜூஃப்ல இருந்து வரணும்னாங்க. சாயிகு சையாரத்தி முத்தஅபுன். அப்ப சையாரத்னா வாகனத்தை ஓட்டுபவன், சாயிக்குனா ஓட்டுபவன். அப்ப வாகன ஓட்டுநர், வாகனத்தை ஓட்டுபவர் முத்தஅபுன் சோர்வாக இருக்கிறார். அப்ப சாயிக்குன்றது சாக்க, அதுல இருந்து வந்தா சாயிக். அப்ப அதுக்கு ஒரு இஸ்மு ஃபாயில். சாக்கன்றது அஜூஃப் சுலாசி தானே, அதுல இருந்து சாயிக்கு வச்சு ஒரு உதாரணம் எழுதியாச்சு. அஸ்ஸாயிமு இன்னும் நோன்பாளி ஆகிறவர், சவாபுஹு அதாவது அவருடைய சவாப் நன்மை ஆகிறது, ஜசீலுன் அதிகப்படியானதாக இருக்கும். அப்ப பெரியதாக இருக்கும் அர்த்தம். அப்ப சாயிம் சாம யசூமு, இப்ப சாம அஜுவஃப் சுலாசி தானே, சாம நடுவத்து இல்லத்தா இருக்குல்ல, அதனால அதை வச்சு ஒரு இஸ்மு ஃபாயில் வச்சு ஒரு உதாரணம் சொல்லியாச்சு. அத்திஃப்லு சகீரு ஜாயியுன் சிறிய குழந்தை, ஜாயியுன் பசியாக இருக்கிறது, அப்ப பசித்திருக்கிறது. அப்ப அத்திஃப்லு சகீரு ஜாயியுன் ஜாஅல இருந்து வந்துச்சு, ஜாஅ அப்ப நடுவில் இல்லத்தானே அலிஃப் இருக்குல்ல, அப்ப அதுல இருந்து வந்ததா இஸ்மு ஃபாயில். அதை வச்சு 3 உதாரணங்கள். இப்ப சாயிக்கு சாயிமு ஜாயி 3 உதாரணங்கள் எழுதியாச்சா. அடுத்து பாருங்க, ஜம்மு தக்சீர் ஃபஆயில் வசன வச்சு 3 எழுத சொன்னாங்களே, அந்த 3 தான் இது. சரியா? கரத்து நான் படித்து விட்டேன், ஜமீஅ ரசாயிலிக்க உன்னுடைய அனைத்து கடிதங்களையும் நான் படித்து விட்டேன். அஜப்து நான் பதிலளித்து விட்டேன், மசாயில கசீரத்தன் அதிகமான கேள்விகளுக்கு நான் பதிலளித்து விட்டேன்.
இத்தபஅது நான் பின்பற்றுகிறேன், பின்பற்றி விட்டேன். வசாயில ஜய்யிததன் நல்ல வழிமுறைகளை நான் பின்பற்றி விட்டேன். லி துஈனனி எனக்கு உதவுவதற்காக. அலல் முதாகரத்தி அப்ப லி துஈனனி எனக்கு அவைகள் உதவுவதற்காக பயிற்சி செய்யும் சமயத்தில். முதாக்கரானா என்னது? பயிற்சி செய்யும் சமயத்தில். அப்ப இங்க பாருங்க, ரசாயில் ஃபஆஇல் வசன் ரசாயில், மசாயில் அதே போல ஃபஆஇல் வசன் மசாயில், வசாயில் பாதைகள் வழிமுறைகள்னு அர்த்தம். அப்ப வசாயில் ஃபஆஇல் வசன் மூணுத்துக்கு என்ன செஞ்சிட்டோம்? மூணு உதாரணங்கள் எழுதிட்டோம். சரியா? அல்ஹம்துலில்லாஹ். எட்டாவது தம்ரீன் முடிஞ்சிருச்சு. வாருங்கள் கடைசி தம்ரீன், ஒன்பதாவது தம்ரீன். அதே போல் ஒரு கவிதை கொடுப்பார்கள். அந்த கவிதையின் அர்த்தத்தையும் அதனுடைய விஷயங்களையும் நம்ம என்ன செய்வோம், பார்ப்போம். ஒன்பதாவது தம்ரீன். இஷ்ர நீ விளக்கமளி அல் பைத்தைனில் ஆத்தியைனி பின்வரக்கூடிய இரண்டு கவிதைக்கு நீ என்ன செய், விளக்கமளி. வபையின் இன்னும் விளக்கு, என்னத்தை விளக்கணும்? அல் கலிமாதி வார்த்தைகளை, என்ன செய், வார்த்தைகளை விளக்கு. அல்லதி எத்தகைய வார்த்தை, குலிபத் ஃபீஹல் வாவு வாவ் அதிலே புரட்டப்பட்டது, அத்தகைய வார்த்தைகளை, வாவ் அதிலே புரட்டப்பட்டதே அத்தகைய வார்த்தைகளை நீ விளக்கு. அவு அல்லது அல் யாஉ யாவ் அதிலே புரட்டப்பட்டதே ஹம்சதன் ஹம்சாவாக புரட்டப்பட்டதே அந்த இது அந்த வார்த்தைகளை நீ விளக்கு. அப்ப பின்னாடி வரக்கூடிய ரெண்டு இதுக்கு விளக்கம் சொல்லணுமா? ரெண்டு கவிதைக்கு என்ன செய்யணுமா? விளக்கம் சொல்லணுமா? விளக்கம் சொன்னா மட்டும் பத்தாது, அதுல ஏதாச்சும் வாவியா ஹம்சாவா புரட்டப்பட்டுருந்துச்சுன்னா அந்த வார்த்தைகள் மட்டும் என்ன செய், நீ விளக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் விளக்கம் பார்த்துருவோம், அதுக்கப்புறமா என்ன செஞ்சிருவோம், அந்த வார்த்தைகளை விளக்கிடலாம். இப்ப ஃபர்ஸ்ட் இந்த கவிதை ஒரு நல்ல கவிதை. என்னன்னா, கஷ்ட காலத்துல தனியா சிரமப்படுறாங்க. அப்படி ஒருத்தவங்க இருக்கும் பொழுது அவங்களுக்காக உதவி செய்யக்கூடிய ஒரு கரம் இருந்துச்சுன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். எப்பவுமே கஷ்டப்படும் பொழுது சொந்தக்காரங்களோ இல்ல நம்மளுக்கு யார் உதவி செய்வாங்களோ, நல்ல நண்பர்கள் இருக்கலாம், அவங்க யாராச்சும் நம்ம கூடயே இருக்கும் பொழுது நமக்கு எப்படி ஃபீல் ஆகும், நல்லா ஃபீல் ஆகும்ல.
அப்ப அந்த கஷ்டம் உங்களுக்கு கஷ்டமாவே தெரியாது. ஏன்? அவங்க நம்மளுக்கு கஷ்டம் செய்யும் போது நம்மளுக்கு என்ன செய்வாங்க? உதவுவாங்க. அதான் சொல்றாங்க, நம்ம கூட அவங்க எல்லாம் இருந்தாங்கன்னா நம்ம யோசிப்போம், சில பேரை பத்தி யோசிப்போம், அவங்க எல்லாம் கூட இருந்தா ரொம்ப நல்லா இருக்குமே, அதாவது நம்மளுக்கு உதவி கஷ்ட காலத்துல ரொம்ப உதவி செஞ்சிருப்பாங்க. அதனால அந்த கஷ்டமே நமக்கு தெரியாம அப்படியே வாழ்ந்திருப்போம். ஏன்னா அவங்க கஷ்டத்துல இருக்கும்போதெல்லாம் உதவி செஞ்சிருப்பாங்க. யோசிச்சு பார்க்கும்போது நமக்கு தெரியும், அந்த மாதிரி நேரத்துல அவங்க மட்டும் இல்லைன்னா நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்போம்னு. அப்ப கஷ்ட காலத்துல அவங்க எல்லாம் இருந்தா நாங்க அந்த கஷ்டம் கஷ்டமாவே தெரியல. அதான் இவங்க சொல்ல வராங்க. இவங்க ஒருத்தவங்களை பாராட்டுறாங்க. கவிஞர் என்ன செய்யறாருன்னா ஒருத்தவங்களை பாராட்டுறாங்க. நீங்க கூட இருக்கும்போது கஷ்டங்கள் எல்லாம் கஷ்டத்தை போன்றே இல்லை. எங்களுக்கு என்ன இல்லை? கஷ்டத்தை போன்றே இல்லை. ஒருவேளை நீங்க மட்டும் இல்லாட்டி உங்களுக்கு பிறகு வேற நாங்க ஆதரவு வைக்கவும் யாரும் இல்லை. நீங்க இருக்கிறதுனால எங்களுக்கு கஷ்டம் எல்லாம் கஷ்டமாவே தெரியல. நீங்க மட்டும் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்புறமா நாங்க ஆதரவு வைக்க வேற ஆளும் இல்லை. கஷ்டத்துல உதவுற நீங்க மட்டும்தான் இருக்கீங்க, வேற யாரும் எங்களுக்கு இல்லை. அதே போல ரொம்ப நாள் நாங்க நீடிச்சு இருக்க முடியாது. நீங்க போயிட்டீங்கன்னா என்னது, ரொம்ப நாள் நாங்களும் என்ன செய்ய முடியாது, நீடிச்சு இருக்க முடியாது. அப்ப நீங்க தான் கஷ்டம் இருக்கிற காலத்துல நீங்க இருக்கும் பொழுது எங்களுக்கு அது கஷ்ட காலமாகவே இல்லைன்றாங்க. இப்ப அந்த கஷ்ட காலம்ன்றத உச்சி வெயிலோட ஒப்பிடுறாரு. அப்ப கஷ்ட காலம் என்பது உச்சி வெயிலோட என்ன செய்யறாங்க, ஒப்பிடுறாங்க. அதே போல அமைதி நிம்மதியா இருக்கிறத மாலை நேரத்தோட ஒப்பிடுறாங்க. அமைதி நிம்மதியா, ஏன்னா உச்சி வெயிலு தலைக்கு நேரா அடிக்கும், நம்மளால தாங்க முடியாது. அதே மாலை நேரம் அசர் டு மக்ரிபுக்கு அந்த மாலை நேரம்ல வெயில் அவ்வளோ இதுவா இருக்காதுல்ல. அப்ப கஷ்ட காலத்தை அந்த உச்சி வெயிலோடையும் நல்ல கஷ்டம் இல்லாம நிம்மதியா இருக்கிறத அந்த மாலை நேரத்தோட என்ன செய்யறாங்க, ஒப்பிடுறாங்க. சரியா? வாங்க இப்போ வாங்க அர்த்தத்துக்கு போலாமா? ஹவாஜிருல் ஐயாமி, நாட்களில் மிகவும் வெப்பமான நடுப்பகல்கள் ஆகிறது. நாட்களில் நடுப்பகல்கள், ஹவாஜிர்ல ஜம்மு, நாட்களின் நடுப்பகல்கள் ஆகிறது. ஃபீ திலாலிக்கும், உங்கள் நிழல்களிலே நாட்களின் நடுப்பகல்கள் ஆகிறது. அசாயிலு, மாலை பொழுதுகள் ஆகும். என்னது? மாலை பொழுதுகள் ஆகும். இப்போ உங்கள் நிழல் இல்லைன்னா உங்கள் நெருக்கத்திலே கஷ்டமான நாட்கள்னு அர்த்தம். நீங்கள் நெருக்கத்தில் இருக்கும் சமயத்திலே உள்ள கஷ்டமான நாட்கள் ஆகிறது அசாயிலும் நிம்மதியான நாட்களாக இருக்கும்னு அர்த்தம். அது ஒப்பிடுறாரு. உச்சி வெயிலு மாலை வெயிலு அதோட என்ன செய்யறாரு? ஒப்பிடுறாரு. அப்ப என்ன அர்த்தம் வைக்கணும்? அப்ப உங்கள் நிழலிலே நாட்களின் நடுப்பகல்களாகிறது அசாயிலு மாலை பொழுதுகளாகும். மாஃபிர் ரஜாஇ பஅதக்கும் உங்களுக்கு பிறகு ஆதரவு வைப்பதில் இல்லை, வலல் பகாஇ இன்னும் நீடித்திருப்பதிலும் இல்லை, தாயிலு நீண்டு செல்வது என்பது இல்லை. அப்போ உங்களுக்கு பிறகு ஆதரவு வைப்பதிலையும் நீடித்திருப்பதிலேயும் தாயிலும் நீள்வது நீண்டு செல்வது என்பது நீளக்கூடியது என்பது இல்லை. அப்ப நீங்க போயிட்டீங்கன்னா ஆதரவு வைக்கும் ஆறு நீண்டு செல்லாது. சரியா? உங்களுக்கு பிறகு ஆதரவு வைக்கிறது என்பதும் தாயினும் ரொம்ப நாள் யாரையும் நீண்டு போகாது. அதே போல பக்கா நீடித்திருப்பது, உங்களுக்கு பிறகு என்னது நீடித்திருப்பது என்பதும் ரொம்ப நாள் நீளக்கூடியதாக இல்லை. ரொம்ப நாள் நீளாது. நீங்க மட்டும் போயிட்டீங்கன்னா நீடித்திருப்பது என்பது ரொம்ப நாள் நீளாது. நீங்க போயிட்டீங்கன்னா ஆதரவு வைப்பதும் தாயிரும் ரொம்ப நாள் தாயிரும் ரொம்ப நாள் நீளாது. சரியா? அப்ப அர்த்தம் புரிஞ்சிருச்சுல? பாருங்க, இந்த வார்த்தைகள் எதெல்லாம் வாவியா மாற்றப்பட்டிருக்குன்றதை தெளிவா பார்ப்போம். அப்ப ஃபர்ஸ்ட் அசாயில். அப்ப அசாயில் இருக்குல்ல, அஸ்லுஹா, இந்த அசாயில் என்ற வார்த்தையின் அசலாகிறது அசாயில், அசாயிலு, அசாயிலுன்னு வரணும். இந்த அசாயிலுடைய அசலாகிறது அசாயிலுன்னு வரணும். அப்ப ஜம்உ அசீலத்தின், அசீலத்துடைய ஜம்மு தான் அசாயில். இப்ப ஜம்மு முஃப்ரது முஅன்னஸ், இந்த முஃப்ரது முஅன்னஸ்ல 1 2 3 மூணாவது எழுத்து மத்தா வந்திருக்கு. அசி யா மத்தா அதிகப்படியா வந்திருக்கு. அப்ப அதுக்கு ஜம்மு முன்தஹல் ஜம் எடுக்கும் பொழுது அதிகப்படியான அலிஃபுக்கு பிறகு அந்த யா வந்துச்சுன்னா அது அம்சாவா புரட்டிடுவோம். நாம் படிச்ச சட்டம் வந்து அதான் இப்ப சொல்லுவாங்க. வக்கஅத் யா உ, வக்கஅத்தில் யா உ, யா நிகழ்ந்து விட்டது. பாத அலிஃபி சீகத்தி முன்தஹல் ஜுமூஇ, முன்தஹல் ஜுமூஉடைய சீகாவின் அலிஃபுக்கு பிறகு யா நிகழ்ந்து விட்டது. இந்த அலிஃபுக்கு பிறகு யா நிகழ்ந்து விட்டது. வக்கானத் மத்தன் ஜாயிதன் ஃபில் முஃப்ரதி, முஃப்ரதிலே, இந்த முஃப்ரதிலே அதிகப்படியான மத்தாக ஆகியிருந்தது. அப்படிதானே? அதிகப்படியான மத்து தானே. ஹம்சா சாது அலிஃப் லாம் தான், சாது லாம் தான் அசல், யான்றது அதிகப்படியும். ஃபகுலிபத், எனவே அந்த யா புரட்டப்பட்டது ஹம்சத்தன், ஹம்சாவாக புரட்டப்பட்டது. பாருங்க அடுத்து.
அர் ரஜா அஸ்லுஹா, ரஜா என்ற வார்த்தை நசலாகிறார். ரஜாவு வா வரணும். இது நமக்கு தெரிஞ்சதுதான். வா ஓரமா வந்துருச்சு, அதுக்கு முன்னாடி அதிகப்படியான அலிஃப் வந்துருச்சு. தர்ரஃபத்தில் வாவு பாத அலிஃபின் ஜாயிதத்தின், அதிகப்படியான அலிஃபுக்கு பிறகு வா ஓரமாகி விட்டது. ஃபகுலிபத் ஹம்சத்தன், எனவே ஹம்சாவாக புரட்டப்பட்டது. இப்போ வா ஓரமா வந்துட்டா அதுக்கு முன்னாடி அலிஃப் வந்துட்டா என்னதான் வாவை ஹம்சா புரட்டிட வேண்டியதுதான். அடுத்து பாருங்க அல் பக்கா, இது அதேதான். யா வரணும், யா ஓரமா வந்து அதுக்கு முன்னாடி அலிஃப் வந்துட்டனால யாவ அம்சாவை புரட்டிட்டோம். அஸ்லுஹா பக்கா என்ற வார்த்தையின் அசலாகிறது அல் பகாயு. தர்ரஃபத்தில் யா உபாத அலிஃபின் ஜாயிதத்தின், அதிகப்படியான அலிஃபுக்கு பிறகு யா ஓரமாகிவிட்டது. ஃபகுலிபத் ஹம்சத்தன், எனவே அம்சாவாக புரட்டப்பட்டது. அந்த யா என்பது அம்சாவாக புரட்டப்பட்டது. தாயிலுன், தாயில் என்னது? மா அஜ்வ சுலாசி தால, அதுல இருந்து வந்தது தான் என்னது? தாயிலுன் இஸ்மு ஃபாயில். அப்ப அதுல இல்லத்தாக்கப்பட்டுச்சுன்னா இங்கேயும் அது என்ன செய்யப்படும்? இல்லத்தாக்கப்படும் படிச்சிருக்கோம் இஸ்மு ஃபாயிலும். அதான் சொல்ல போறாங்க. அஸ்லுஹா தாவிலும், தாலைய தூளு, இப்போ வாவ் தான் அசல். அஸ்லுஹா இந்த வார்த்தை தாயில் என்ற வார்த்தையின் அசலாகிறது தாவிலும். வக்கது வக்காத்தில் வாவு ஐனன் இஸ்மி ஃபாயிலின், இஸ்மு ஃபாயிலுக்கு ஐன் கலிமாவாக திட்டமாக இந்த வாவு நிகழ்ந்து விட்டது. வக்கது இன்னும் திட்டமாக இல்லத் ஃபி மாலிஹி, இந்த இஸ்மு ஃபாயிலின் மாலியிலே அது இல்லத்தாக்கப்பட்டிருந்தது. அப்ப இதோடைய இஸ்மு ஃபாயில் மாலி தால, அப்ப அதுலயே இல்லத்தாக்கப்பட்டிருந்துச்சு. அதனால இதுலயும் என்ன செஞ்சப்பட்டிருக்கு? ஐன் கலிமால வந்திருக்கு. தா ஃபா கலிமா, ஹம்சா ஐன் கலிமா, லாம்ன்றது லாம் கலிமா. இந்த அலிஃப்ன்றது என்னது? இஸ்மு ஃபாயில ஜாயிதா வரக்கூடிய அலிஃப். ஃபகுலிபத், எனவே ஐன் கலிமா நிகழ்ந்து இது மாலியிலையும் இல்லத்தா நிகழ்ந்தனால ஃபகுலிபத் ஹம்சத்தன், எனவே ஹம்சாவாக அந்த வா புரட்டப்பட்டது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடம் இதோடு முடிந்து விட்டது. மூன்றாவது பாடம் வாவியா ஹம்சாவாக மாற்றக்கூடிய நிலைமைகள், அதனுடைய தம்ரீனாத்கள் முழுமையாக முடிந்து விட்டது. அல்ஹம்துலில்லாஹ். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தை தொடர்ந்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.